இல்லை, இப்போ anbumani ட்ட வலு அதிகமாக போயிடும்.
ம்.
வலு அதிகமாக போயிட்டா ramadoss ஐ இயக்குகிறது ஜி கே மணி தான். G K Mani G K Mani பையனும் தான் ramadoss ஐ இயக்குறாங்க. இது ரா நீங்கள் போட்டி பாமக ஜி கே மணியும் ramadossஉம் நடத்தினால் தடுத்து நிறுத்தப்படுவார்கள். கட்சி முழுக்க யார்கிட்ட வந்துடும்? anbumani ட்ட வந்துடும்.
anbumani.
ஏன்னா anbumani ஒரு இளைஞர், பேரம்பேத்தியில் எடுத்துட்டு அது வேறு விஷயம். ஆ மகளுக்கே கல்யாணம் பண்ணியாச்சு, பேரம்பேத்தியில் எடுத்தாச்சு. இருந்தாலும் நீங்கள் அந்த முன்னாடி அப்பா மாதிரி சொட்டை பல லட்சம் செலவு பண்ணி இப்போ ஐரோப்பாவில் போய் முடிய நட்டுட்டு வந்திருக்கார். இளைஞர் வேஷம் போடுவதற்கு பல லட்சம் டாலர்களை செலவு பண்ணியிருக்கார்.
ம். செலவு பண்ணிட்டாங்க.
தலையில் முடிய முளைக்கிறதுக்கு, முடியை நடுவதற்கு. அப்போ அவர் இளைஞர் தானே. நினைச்ச நேரத்தில் மோடியை போய் பார்க்குறாரு, அவரும் அவர் மனைவியும். அந்த அம்மா இப்போ தேர்தலில் வேட்பாளராக நிற்கிது. அப்போ அது ஒரு கார்ப்பரேட் அரசியல். ஸ்டாலின் செஞ்சால் கார்ப்பரேஷன் அரசியலா, anbumani செஞ்சால் கார்ப்பரேட் அரசு கார்ப்பரேட் அரசியலா? எல்லாமே கார்ப்பரேட் அரசியல் தான்.
கார்ப்பரேட் தான்.
எல்லாமே லேண்ட் குரூசர் ரெண்டு கோடி ரூபா காரில் தான் வர்றாங்க. கட்சிக்காரன் பூரா உடம்புல நூறு பவுன் போட்டிருக்கான், சட்டை கழட்டியில் நூறு பவுன் இருக்கும்.